அணிந்திட மகிழ்ந்திட வாழ்வில் என்றும் தங்க ஸ்மைல் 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 smile
தங்கம் வாங்க east Ham Lakshmi jewellers.
தங்க.
வணக்கம், இது Rajjijam. சிரியாவில் கிளர்ச்சி படைகளின் தொடர் தாக்குதலால் அந்த நாட்டு ராணுவம் தெற்கின் பெரும்பாலான பகுதிகளிலிருந்து வெளியேறியுள்ள நிலையில் தரா மற்றும் ஸ்வீடா நகரங்களை கிளர்ச்சி படைகள் கைப்பற்றின. இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு அதிபர் பஷார் அல் அசாத்துக்கு எதிராக தராவில் இருந்துதான் கிளர்ச்சி தொடங்கியது என்பதும் குறிப்பிடத்தக்கது. கடந்த ஒரு வாரத்தில் சிரியாவின் ராணுவம் இழந்திருக்கும் நான்காவது மிக பெரிய நகரம்தான் தரா. கடந்த மாத இறுதியில் சிரியாவின் இரண்டாவது மிகப்பெரிய நகரமான அலெப்போவில் இருந்து அரசு படைகள் விரைவாக வெளியேறியதால் அந்த நகரை கிளர்ச்சியாளர்கள் கைப்பற்றினார்கள். இதையடுத்து கடந்த வியாழக்கிழமை ஹேமா நகரையும் வெள்ளிக்கிழமை சிரியாவின் மூன்றாவது பெரிய நகரமான ஹமாஸ் நகரையும் கைப்பற்றினர். கடந்த இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு தராவில் உள்ள பள்ளிச்சுவர்களில் அதிபர் ஆசத்துக்கு எதிரான வாசகங்கள் எழுதப்பட்டதாக ஒரு சிறுவர்கள் குழு பிடித்து வைக்கப்பட்டது. சித்திரவதை செய்யப்பட்டதால் எழுந்த மக்களின் கோபத்தை தணிக்க அரசு தவறிவிட்டது. ஏற்பட்ட கிளர்ச்சியால் சிரியாவின் ஆரம்பகால போரில் தரா புரட்சியின் தொட்டி என்று அழைக்கப்படுகின்றது ஸ்வீடா நகரமானது. சிரியாவின் ட்ரூ சிறுபான்மையினரின் மையப்பகுதி ஆகும். அங்கு வாழ்வாதார செலவுகள் அதிகரித்து விட்டதாலும் ட்ரூஸ் இளைஞர்கள் கட்டாய இராணுவ சேவைகளுக்கு இணங்க மறுத்துவிட்டதாலும் கடந்த ஓர் ஆண்டுக்கு மேலாக ஸ்வீடா அரசுக்கு எதிரான போராட்டங்களுக்கு சாட்சியாக இருந்து வருகின்றது. தரா மற்றும் ஸ்வீடா நகரங்கள் கிளர்ச்சி படைகளின் வசம் வந்திருப்பதன் மூலம் சிரிய ராணுவ படைகள் டமாஸ்க், ஹோமாஸ், லாடிக், டால்ஸ் ஆகிய நகரங்களில் மட்டுமே தங்களின் கட்டுப்பாட்டில் வைத்துள்ளது. தரா பகுதி என்பது தலைநகரில் இருந்து நூறு கிலோமீட்டர் தொலைவில் இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. நாங்கள் தலைநகர் மற்றும் மத்திய தரைக்கடல் பகுதிக்கு இடையில் இருக்கும் ஹோம்ஸ் நகரின் விளிம்பில் நிற்கின்றோம். ஹோம்ஸ் கைப்பற்றப்பட்டவுடன் ஆசாத்தின் படை வலிமையாக இருக்கும். கடற்படை பகுதியிலிருந்து டமாஸ்கஸ் துண்டிக்கப்படும். கடந்த சில மணி நேரங்களாகிய சிறிய பகுதிகளில் கிளர்ச்சி படைகள் குறிப்பிடத்தகுந்த அளவில் முன்னேற்றம் கண்டுள்ளன. ஒரே நாளில் நான்கு முக்கிய மாகாணங்களின் தலைநகர்கள் வீழ்ந்துள்ளன என தெரிவித்துள்ளார் சுயாதீன பத்திரிகையாளர் ஒருவர்.
இந்திய வெளியுறவு அமைச்சகம் சனிக்கிழமை சிரியாவில் உள்ள இந்தியர்களுக்கு அறிவித்தல் ஒன்றை வெளியிட்டது. சிரியாவை விட்டு இந்தியர்கள் கிடைக்கும் விமானங்கள் மூலம் விரைவாக வெளியேற வேண்டும். வெளியேற முடியாதவர்கள் பாதுகாப்புடன் இருக்க வேண்டும். வெளியில் செல்வதை முடிந்தவரை தவிர்க்க வேண்டும். டமாஸ்கில் நகரிலுள்ள இந்திய தூதரக ஹெல்ப்லைன் எண்களின் இந்தியர்கள் தொடர்பு கொள்ளலாம். வாட்ஸ்அப் மற்றும் இமெயில் வாயிலாகவும் தொடர்பு கொள்ளலாம் என்றும் கூறியுள்ளது. அதனைத் தொடர்ந்து சிரிய நாட்டில் அதிபர் பஷார் அல் ஆசாத் தலைமையிலான அரசு நடந்து வருகின்றது. எனினும் அந்த நாட்டிற்கு இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு முதல் உள்நாட்டு போர் நடந்து வருகின்றது. இதில் மூன்று லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்கள் கொல்லப்பட்டு உள்ளனர் என ஐநா அமைப்பு தெரிவிக்கின்றது. இந்த எண்ணிக்கையை விட இரண்டு மடங்கு என சிரியாவின் மனித உரிமைகள் கண்காணிப்பகம் தெரிவிக்கின்றது. சில ஆண்டுகளாக பெரிய அளவில் வன்முறை எதுவும் ஏற்படாத நிலையில் கடந்த வாரம் மீண்டும் கிளர்ச்சி வெடித்தது. அதிபர் பஷார் அல் ஆசாத் தலைமையிலான அரசுக்கு எதிராக கிளர்ச்சியாளர்களின் போரில் ஈடுபட்டு வருகின்றார்கள். இஸ்ரேல் மற்றும் ஹிஸ்புல்லா இடையே போர் நிறுத்த ஒப்பந்தம் ஏற்பட்ட நிலையில் இந்த கிளர்ச்சி வெடித்துள்ளது. சிரியாவில் உள்ள அலோஃபா மற்றும் ஹமா பகுதிகளை கிளர்ச்சியாளர்கள் கைப்பற்றியும் உள்ளார்கள். ஹமாஸ் நகரை கைப்பற்றினால் கிளர்ச்சியாளர்களின் கையோங்கும் என கூறப்படுகின்றது. இந்த நகரை சுற்றிலும் குவிக்கப்பட்டிருந்த அரசு படை வீரர்கள் அங்கிருந்து விரட்டியடிக்கப்பட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றது. கிளர்ச்சியாளர்கள் தலைநகரை கைப்பற்றியதால் சிரிய அதிபர் பஷார் அல் அசாத் டமாஸ்கை விட்டு வெளியேறினார். இதனைத் தொடர்ந்து தலைநகர் டமாஸ்கல் எல்லைப் பகுதியில் பஷார் அல் அசாத்தின் தந்தை சிலையை கிளர்ச்சியாளர்கள் உடைத்தனர். மேலும் டமாஸ்கில் முக்கிய சிறையிலிருந்து கைதிகள் கிளர்ச்சியாளர்கள் விடுவித்துள்ளனர். இந்த நிலையில் சிரிய அதிபர் பஷார் அல் அசாத் நாட்டை விட்டு வெளியேறிவிட்டார். இந்த நிலையில் சிரிய அதிபர் பஷார் அல் அசாத் சென்றதாக கூறப்படும் விமானம் டமாஸ்க் விட்டு செல்லும் போது விபத்துக்குள்ளாகியிருக்கலாம் அல்லது சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கலாம் என்று பரவி வரும் செய்திகளுக்கு மத்தியில் அதிபர் காணாமல் போயிருப்பது குறித்து பல ஊடகங்கள் பரவி வருகின்றன. விமானங்களின் தரவுகளின்படி வடக்கு நோக்கி திரும்புவதற்கு முன்பாக அந்த விமானம் தொடக்கத்தில் கிழக்கு நோக்கி பறந்தது. சிறிது நேரத்தில் ஹமாஸுக்கு மேலே வட்டமிடும் போது அந்த விமானத்தின் சமிஞ்சைகள் காணாமல் போயின என்று தெரிவிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஆசாத்தின் விமானம் காணாமல் போனது குறித்த ஊடகங்கள் சமூக வலைதளங்களில் வலம் வர தொடங்கியுள்ளன. தலைநகரை விட்டு அரசு படைகள் வெளியேறிவிட்டால் டமாஸ்க் நீண்டகால ஆட்சியாளர்களின் ஆசத்தில் ஆட்சியிலிருந்து விடுவிக்கப்பட்டிருப்பதாக கிளர்ச்சி படையினர் தெரிவித்தனர். பஷார் அல் ஆசாத் தப்பியோடிவிட்டார். ஆசாத்தின் கொடுங்கோல் ஆட்சியிலிருந்து டமாஸ்க் விடுவிக்கப்பட்டது என நாங்கள் அறிவிக்கின்றோம் என்று கிளர்ச்சியாளர்கள் தெரிவித்தனர். தற்போது தலைநகர் டமாஸ்கம் கிளர்ச்சியாளர்கள் வசமாகியிருக்கும் நிலையில் பதினான்கு மாகாண தலைநகரங்களில் லாடாக்கிய மற்றும் டால்ஸ் ஆகிய நகரங்கள் மட்டுமே அரசின் கட்டுப்பாட்டில் உள்ளன. மத்திய கிழக்கு நாடான சிரியாவை கிளர்ச்சி படை கைப்பற்றியது. அந்த நாட்டில் பதட்டம் அதிகரித்தால் ஜனாதிபதி ஆசாத் ரஷ்யாவுக்கு தப்பியோடிவிட்டார். மத்திய கிழக்கு நாடான சிரியாவில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் ராணுவ மூத்த தளபதியாக இருந்த ஹபீஷ் அல் ஆசாத் ராணுவ புரட்சி மூலம் ஆட்சியை கைப்பற்றினார். இருபத்தொன்பது ஆண்டுகள் சிரிய ஜனாதிபதியாக இருந்த அவர் இரண்டாயிரமாம் ஆண்டில் காலமானார். அவரது மகன் பஷார் அல் ஆசாத் கடந்த இரண்டாயிரம் ஜூலை பதினேழாம் தேதி ஜனாதிபதியானார். அவர் ஷியா பிரிவைச் சேர்ந்தவர் என்பதால் அவருக்கு எதிராக சன்னி முஸ்லிம்கள் கிளர்ச்சியில் ஈடுபட்டனர். ஜனாதிபதி ஆசாத்துக்கு ஈரான், ரஷ்யா ஆதரவு அளித்தன. கிளர்ச்சி படைகளுக்கு துருக்கி, அமெரிக்கா ஆதரவு அளித்தன. கடந்த இரண்டாயிரத்தி பதினான்கில் சன்னி பிரிவைச் சேர்ந்த ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாத குழு சிரியாவில் பெரும் பகுதியை கைப்பற்றியது. ஜனாதிபதி ஆசாத் படைகளை கிளர்ச்சியாளர்கள் இடையிலான போர் பல ஆண்டுகள் நீடித்தது. இதில் சுமார் மூன்று லட்சம் பேர் உயிரிழந்தார்கள். ரஷ்யா, ஈரானின் ஆதரவால் ஜனாதிபதி ஆசாத்தின் கையோங்கி ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாத அமைப்பின் பிடியிலிருந்து பகுதிகள் மீட்கப்பட்டன. இந்த சூழலில் ரஷ்யா உக்ரைன் போரை தொடர்ந்து சிரிய ஜனாதிபதி ஆசாத்தின் ராணுவத்துக்கு ரஷ்யா, ஈரானின் ஆதரவு படிப்படியாக குறைந்துள்ளது. அத்துடன் சிரிய ஜனாதிபதி பஷார் அல் ஆசாத் பதவி கவிழ்க்கப்பட்டதற்கு கனடிய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ தனது மகிழ்ச்சியை வெளியிட்டுள்ளார். நீண்ட காலமாக அடக்குமுறையில் ஆட்சி செய்து வந்த அல் ஆசாத்தின் ஆட்சி முடிவுக்கு கொண்டுவரப்பட்டமை குறித்து தனது அதிகாரப்பூர்வ எக்ஸ் தளத்தில் அவர் ஓர் பதிவிட்டுள்ளார். சிரிய நாட்டு மக்கள் புதிய சகாப்தத்தை ஆரம்பிக்க சந்தர்ப்பம் உருவாகியுள்ளது என அவர் தெரிவித்துள்ளார். சிரியாவில் ஆட்சி மாற்றம் குறித்து உன்னிப்பாக கனடா அவதானித்து வருவதாகவும் மனித உரிமைகளுக்கு முன்னுரிமை அளிக்கப்பட வேண்டும் எனவும் பிரதமர் ட்ரூடோ வலியுறுத்தியுள்ளார். இதேவேளை சிரியாவிலிருந்து தப்பியோடிய பஷார் அல் அசாத்திற்கு ரஷ்யா அடைக்கலம் அளித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. மேலும் சிரியாவின் முக்கியமான மலைப்பகுதிகளான கோலன் குன்று பகுதியை இஸ்ரேல் கட்டுப்பாட்டில் கொண்டுவரப்பட்டதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கில் சிரியாவுடனான போர் நிறுத்த உடன்படிக்கையின் போது கோலன் மலைப்பகுதிகளில் சிரியா வசம் வந்தது. ஐம்பது வருடம் நிலவி வந்த சிரிய ஜனாதிபதி பஷார் அல் அசாத்தின் ஆட்சி கவிழ்ந்துவிட்டு சிரியா தற்போது கிளர்ச்சியாளர்கள் கட்டுப்பாட்டில் உள்ளது. கடந்த நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதிதான் கிளர்ச்சியாளர்கள் அரசுக்கு எதிரான போரை அறிவித்தனர். கிட்டத்தட்ட பத்து நாட்களுக்குள் இவர்கள் அங்கே முக்கியமான நகரங்களை கைப்பற்றியுள்ளார்கள். எச் டி எஸ் மூத்த தளபதி லெப்டினன்ட் கர்னல் ஹசன் அப்ஹானி இது தொடர்பாக கருத்து வெளியிடுகையில், எங்கள் நடவடிக்கை டமாஸ்கின் வீழ்ச்சியை உறுதி செய்யும். நாங்கள் செல்கின்ற வழியில் இருக்கும் பிணை கைதிகள் அரசு இத்தனை காலம் அடைத்து வைத்த இருந்த கைதிகளை எல்லாம் விடுதலை செய்து வருகின்றோம். இந்த நிலையில் ஆசாத் கட்சி கவிழ்ந்துள்ள நிலையில் இஸ்ரேல் சிரியாவை ஆக்கிரமிக்க தொடங்கியுள்ளது. இதன் முதல் கட்டமாக சிரியாவின் முக்கியமான மலைப்பகுதிகளான கோலன்குன்று பகுதியை இஸ்ரேல் கட்டுப்பாட்டில் எடுத்துள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் தனிப்பட்ட சுதந்திரம் மற்றும் தனிநபர்களின் உரிமைகளுக்கு மரியாதை அளிப்பதே நாகரிகமான தேசத்தை கட்டியெழுப்புவதற்கான அடிப்படை என கிளர்ச்சி குழு தெரிவித்தது. சிரியாவின் பெண்களின் ஆடை விடயம் உள்ளிட்ட தனிப்பட்ட சுதந்திரத்தில் தலையிட மாட்டோம் என்று கிளர்ச்சியாளர்கள் கூறியுள்ளார்கள். பெண்களின் ஆடை விஷயத்தில் தலையிடுவது அல்லது அவர்களின் அடக்கம், ஆடை கட்டுப்பாடு தொடர்பான எந்தவொரு கோரிக்கையும் தடை செய்யப்பட்டுள்ளது. எந்தவொரு தனிப்பட்ட சுதந்திரம் மற்றும் தனிநபர்களின் உரிமைகளுக்கு மரியாதை அளிப்பதே நாகரிகமான தேசத்தை கட்டியெழுப்பதற்கான அடிப்படை என கிளர்ச்சி குழு அறிவித்துள்ளது. மறுபக்கத்தில் நாட்டில் அமைதியை நிறுவுவதற்காக கிளர்ச்சி குழுவினருக்கு பிரதமர் ஒத்துழைப்பு கொடுத்து வருகின்றார். சிரியாவில் அதிபர் ஆசாத்தின் படைகளுக்கு எதிராக நீண்ட காலமாக ஆயுத மோதலில் ஈடுபட்டு வந்த கிளர்ச்சி குழுவின் நாட்டிற்கு பெரும்பகுதி கைப்பற்றியுள்ளனர். இதையடுத்து ஐம்பது ஆண்டுகால ஆசாத் குடும்பத்தின் ஆட்சி முடிவுக்கு வந்துள்ளது. அதிபர் ஆசாத் பாதுகாப்பு கருதி நாட்டை விட்டு வெளியேறி ரஷ்யாவிற்கு தஞ்சம் அடைந்துள்ளார். இதனால் சிரியாவில் அரசியல் நெருக்கடி ஏற்பட்டுள்ளது. இதற்கிடையே ரசாயன ஆயுதங்கள் இருப்பதாக சந்தேகிக்கப்படும் இடங்கள் மற்றும் நீண்ட தூர ராக்கெட்டுகள் தீவிரவாதிகளின் கைகளில் சிக்காமல் இருக்க வான்வெளி தாக்குதல்களை நடத்தி வருவதாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. மேலும் அரசு படைகள் வெளியேறிய பகுதிகளில் இஸ்ரேல் ஒரு பாதுகாப்பு மண்டலத்தை கைப்பற்றியுள்ளது. வடக்கு சிரியாவில் அமெரிக்காவின் ஆதரவுடன் குர்திஷ் தலைமையிலான படைகளிடமிருந்து மார்டின் நகரத்தை எதிர்பார் படைகள் கைப்பற்றியதாக துருக்கி கூறியது. கடந்த காலத்தில் சண்டையிட்ட ஆயுத குழுக்களிடையே பிளவு ஏற்பட்டுள்ளதை இதை காட்டுகின்றது. ஆசாத் நாட்டை விட்டு சென்ற பிறகு அவரது ஆட்சியில் முக்கிய பதவிகளில் இருந்தவர்கள் மற்றும் பெரும்பாலான உயர் அதிகாரிகளும் வெளியேற்றப்பட்டனர். அதே சமயம் பிரதமர் முகமது காஜி ஜலாய் தொடர்ந்து பதவியில் நீடிக்கின்றார். நாட்டில் அமைதியை நிலைநாட்டுவதாகவும் புதிய தலைமையை கொண்டு வருவதாகவும் கிளர்ச்சி குழுவினருக்கு ஒத்துழைப்பு கொடுத்து வருகின்றார். சிரியாவில் அரசாங்கம் இன்னும் செயல்பட்டு வருவதாகவும் இயல்பு நிலையை மீட்டெடுக்கும் முயற்சியில் ஈடுபட்டிருப்பதாகவும் பிரதமர் முகமது காஜி ஜாலி கூறியுள்ளார். அதிகார மற்றும் சுமூகமாக இருக்கும் வகையில் பணியாற்றி வருகின்றோம். பாதுகாப்பு நிலைமை முன்னேற்றம் அடைந்துள்ளது. கிளர்ச்சியாளர்களுடன் அரசாங்கம் ஒருங்கிணைந்து செயல்படுகின்றது. கிளர்ச்சி குழு தலைவர் அபு முகமது அல் கோலானி என்று அழைக்கப்படும் அஹ்மத் அல் ஷராவை சந்திக்க தயாராக இருக்கின்றேன் என்றும் அவர் கூறினார். இந்த நிலையில் மத்திய சிரியாவில் உள்ள ஐஎஸ்ஐஎஸ் அமைப்பினரின் முகாம்களை குறிவைத்து அமெரிக்கா வான்வழி தாக்குதல் நடத்தியுள்ளது. சிரிய கிளர்ச்சியாளர்கள் கட்டுப்பாட்டில் சென்ற நிலையில் அங்குள்ள I S பயங்கரவாத முகாம்களை குறிவைத்து அமெரிக்க வான்வழி தாக்குதல் நடத்தியுள்ளது. அமெரிக்காவின் பி ஐம்பத்தி இரண்டு எஃப் பதினைந்து எஸ் ஏ பத்து எஸ் ஆகிய போர் விமானங்கள் மத்திய சிரியாவில் உள்ள பயங்கரவாத முகாம்களை குறிவைத்து தாக்குதல் நடத்தியதாக அமெரிக்க ராணுவ அதிகாரிகள் கூறியுள்ளனர். தொடர்ந்து என்னதான் நடக்கப் போகின்றது என்பதனை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். மற்றும் ஒரு ராஜ்யத்தில் சந்திக்கலாம். வணக்கம்.